Thiruppavai இருபத்தி இரண்டு. அங்கண்மா ஞாலத்து. மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் என்று முந்தைய பாசுரத்தில் திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணன் திருவடிகளில் சரணடைவதை பார்த்தோம். கண்ணனின் கல்யாண குணங்களை இந்த பாசுரத்தில் மேலும் பாடுகிறார்கள். அங்கண்மா ஞாலம் அகண்ட பெரிய நிலப்பரப்புடைய பூமி. அகண்ட இந்த உலகை தனக்கு நிகரில்லை என்று ஆண்ட மன்னர்கள் செருக்கிழந்து அவை பெரிதல்ல, உன் திருவடியே தஞ்சம் என்று நீ சயனம் கொண்டிருக்கும் உன் பள்ளிக்கட்டிற்கீழ் வந்து கூட்டமாக கூடியிருப்பது போல் நாங்கள் உன் திருக்கல்யாண குணங்களில் ஈடுபட்டு அதில் ஊறித் திளைத்து எங்கள் சொந்த சுகபோகங்களை விட்டு வந்து சேர்ந்தோம். அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். பேய் பெண்ணே, நாயகப் பெண் பிள்ளாய் என்று தனித்தனியே குறிப்பிட்டவர்கள் ஆயர் சிறுமியரோம் என்று சொன்னது முதல் அவர்கள் தங்கள் தனித்தன்மையை விடுத்து பாவை குழாமாக தங்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள். பாகவத சம்பிரதாயத்தின் உயர்வை சொல்லும்போது நப்பின்னை பிராட்டியும் பாவை கோஷ்டியுடன் சேர்ந்து கொண்டாள் என்று பூர்வாசிரியர்கள் சொல்லுவர். இன்னும் கண்ணன் தங்களை பாராமல் இருப்பதைக் கண்டு கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. கதிரவனை கண்டு மெதுவாக மலரும் தாமரை போல் லேசாக திறந்திருக்கும் சதங்கையின் மணியான கிண்கிணி போல் மெதுவாக எங்களை பார். மழைக்காக வாடும் பயிரால் புயலை தாங்க முடியாது. ஆகவே உன் தாமரை போன்ற செவ்விழிகளால் சிறு சிறிதே நோக்க வேண்டும். கண்கள் சிவந்து பெரியவாய், வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்பல் இலகு சுடரிலகு விலகு மகரக் குண்டலத்தன் கொண்டல் வண்ணன் என்று நம்மாழ்வார் சொல்வது போல் சிவந்த கண்களால் எங்களை நோக்கு. கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் என்று நூலை துவங்கிய ஆண்டாள் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் சந்திர சூரியர் ஒருங்கே எழுந்தாற்போல் கருணை சிந்தும் உன் விழிகளால் எங்களை நீ பார்க்க எங்களை பற்றியுள்ள துன்பங்கள் அழிந்துவிடும். பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியைப் போல நீ பார்க்கும்போது கரைந்து அழிந்துவிடும். எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.